பூதத்தான் குடியிருப்பில் சுவாமி சப்பரங்கள் வரும் பகுதியில் கட்டுமானங்கள் நடத்திடக்கூடாது என அப்பகுதி மக்கள் கலெக்டரிடம் மனு அளித்தனர். அகில பாரத இந்து மகாசபா மாநில பொதுச் செயலாளர் முத்தப்பா, மாநில துணைத் தலைவர் கேப்டன் கணேசன், மண்டல தலைவர் சுரேஷ், மாவட்ட தலைவர்கள் கலைச்செல்வன், மாநகர் செல்வம், மாவட்ட செயலாளர் ராஜா மற்றும் நெல்லை அருகே பூதத்தான் குடியிருப்பு ஊர் பொதுமக்கள் நெல்லை கலெக்டரிடம் அளித்த மனுவில் கூறியிருப்பதாவது: நெல்லை மாவட்டம் திரு விருந்தான் புள்ளி அருகே உள்ள பூதத்தான் குடியிருப்பு பகுதியில் முன்னூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றன. எங்கள் ஊரில் சிறப்பு வாய்ந்த லட்சுமி நாராயண பெருமாள் பத்ரகாளியம்மன் கோயில் உள்ளது. இக்கோயிலில் வழிபாடு எங்களுடைய மூதாதையர்கள் காலத்தில் இருந்தே நடந்து வருகிறது. கோயில் கொடை விழா காலத்தில் சுவாமி சப்பரங்கள் ஊர்வலமாக ஊரின் ரத வீதிகளில் ஆண்டுதோறும் நடைபெறும். சமீப காலமாக இந்த ரத வீதியின் வடபகுதியில் சிலர் அனுமதி பெறாமல் கூட்டங்களை நடத்தி வருகின்றனர். மேலும் புதிய சர்ச் கட்ட முயற்சிகள் நடக்கிறது. ஊரில் ஐந்து கிறிஸ்தவ குடும்பங்களே உள்ள நிலையில் சப்பரம் செல்லும் பாதையில் புதிய கட்டுமானங்களுக்கு அனுமதி வழங்கக்கூடாது. இவ்வாறு அம்மனுவில் தெரிவித்துள்ளனர்.
சர்ச்சு கட்ட அனுமதிக்காதே. மாவட்ட மாவட்ட ஆட்சித்தலைவரே, மாவட்ட ஆட்சித்தலைவரே, இந்துக்களுக்கு ஒரு நியாயமா? கிறிஸ்துவர்களுக்கு ஒரு நியாயமா? அனுமதி கொடு, அனுமதி கொடு.